வணக்கம், நான் உங்கள் சுந்தரராஜன். கோயம்புத்தூரில் பிறந்தவர் ஜிடி நாயுடு. ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அதுபோக தொழில் அதிபர், மிகச்சிறந்த ஒரு மனிதரும் கூட. அவர் ஒரு சமயம் வந்து அமெரிக்கா பயணம் செய்கிறார். அப்படி பயணம் செய்யும்போது ஜெர்மனி வழியாக அந்த கப்பல் போய் செல்கிறது. அப்பொழுது கப்பல் வழியாக தான் பயணம் செய்ய வேண்டும். அப்படி செல்லும் பொழுது கப்பல் வந்து தீப்பிடித்து எரிய ஆரம்பித்து விடுகிறது. அனைவரும் வந்து அந்த தீயில் வந்து சில பேர் எரிந்து சாய்கிறார்கள், சில பேர் கடலுக்குள்ளே குதிக்கிறார்கள். கடலுக்குள்ளே குதிக்கும் போது அங்கே சுறாக்கள் வந்து வேட்டையாடுகிறது இந்த மனிதர்கள் எல்லாம். அப்பொழுது முடிவு பண்ணிவிட்டார் ஜிடி நாயுடு, நம்ம எப்படி இருந்தாலும் இறப்பது உறுதி, இங்கே வந்து தீ கீழே விழுந்தால் சுறா அப்படி என்று முடிவு வந்துட்டார். பரவாயில்லை என்று கடலுக்குள்ளே குதித்து விட்டார். கடலுக்குள்ளே குதித்தவுடன் எல்லாரையும் அந்த சுறா அடித்து கொல்லி சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இவரை மட்டும் சாப்பிடவே இல்லை. அதுதான் அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவர் தப்பித்தும் வந்து விட்டார். கடைசி தான் யோசித்து பார்த்தார். அவர் எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்கவில்லை. அவர் கடைசி வரைக்கும் சைவத்து முட்டை சாப்பிட்டு வந்தார். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் இருப்பது என்பது உண்மை.